மற்றும் இங்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளே, மாற்றுத்திறனாளிகளினுடைய உறவினர்களே, மாற்றுத்திறனாளிகளுடைய நலச்சங்கங்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். நமது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும் விதமாக கிட்டத்தட்ட 7 விதமான நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதனுடைய ஒட்டுமொத்த பயனாளிகளினுடைய எண்ணிக்கை 206 பேருக்கு இன்று இந்த நிகழ்வில் நாம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறோம். பேட்டரியால் இயங்கக்கூடிய நாற்காலிகள், இங்கே நமது சிறப்பு சக்கர நாற்காலிகள், மோட்டார் பொருத்திய தையல் இயந்திரங்கள், ஸ்மார்ட் போன் திறன் பேசிகள், காதொலி கருவிகள், மடக்கு சக்கர நாற்காலிகள், 3 சக்கர நாற்காலிகள், ஓவிய போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுத் தொகை, சுய வேலைவாய்ப்பு மற்றும் சிறு மற்றும் குறுந்தொழில் வங்கிக் கடன் மானியம் ஆகிய பல்வேறு 7 விதமான நலத்திட்ட உதவிகளை மொத்தமாக 206 பயனாளிகள் பயன்பெறுவதற்காக இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அந்த மொத்த நலத்திட்ட உதவிகளினுடைய மதிப்பு 54,53,000 ரூபாய் மதிப்புடைய இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது சமூக நலத்துறை அமைச்சர், மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களை இந்த நேரத்தில் நான் அன்போடு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நமது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக செயல்படுத்தக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்களில் இந்த ஆண்டு முதல் மிக முக்கியமாக தமிழ்நாடு உரிமைகள் திட்டம் TN rights project என்ற அந்த ப்ராஜெக்ட் வழியாக ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் தேவையான உதவிகளை அவர்களது வீடுகளுக்கே சென்று அறிந்து அதை பெற்று வழங்குவதற்கான ஒரு சிறப்பு திட்டத்தை உலக வங்கி உதவியுடன் நமது மாவட்டத்தில் செயல்படுத்தி வருகிறோம். அந்த TN ரைட்ஸினுடைய பல்வேறு பணியாளர்கள் இங்கு மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு பல்வேறு இதுவரை கண்டறிய இயலாத மாற்றுத்திறனாளிகளை எல்லாம் வீடுகளுக்கெல்லாம் சென்று கண்டறிந்து அவர்களுக்கு உதவி செய்வதற்காக பல முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். அந்த TN rights திட்டத்தினுடைய பயனாக இதுவரை நமது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு மிக குறைந்த அளவுக்கு மட்டுமே மாவட்ட அளவில் ஒரு 5-6 அலுவலர்கள் இருந்த நிலையில் இப்பொழுது 200க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இப்பொழுது களத்தில் களப்பணியாளர்களாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்களின் மூலமாக நமது மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்களை எல்லாம் போக்கி அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பெற்று சமூகத்தோடு இயைந்து வாழ்வதற்கு அவர்களுக்கான முழு ஏற்பாடுகளையும் செய்து தருவதற்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை பெருமுயற்சி எடுத்து வருகிறது. அந்த நலத்துறையினுடைய செயல்பாடுகளுக்கு அனைத்து மாவட்டத்தினுடைய அனைத்து துறைகளிலும் தோள் கொடுத்து துணை செய்து நாம் பல்வேறு துறைகளை இணைத்து செயல்படுத்தி வருகிறோம். மருத்துவத்துறை மற்றும் பல்வேறு துறைகள் இதில் இணைந்து செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கும் எனது இந்த நேரத்தில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகளை வழங்கி இந்த அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம்பகவத் IAS அவர்களே மற்றும் எங்களையெல்லாம் வரவேற்ற வந்துள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் திரு பிரம்மநாயகம் அவர்களே, அதுபோல இந்த நிகழ்ச்சியை நன்றியுரையாற்ற இருக்கின்ற செவித்திறன் மற்றும் பேச்சு பயிற்சியாளர் திருமதி ராஜேஸ்வரி அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரும் ஆசிரியர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள பல்வேறு இல்லங்கள் மற்றும் சிறப்பு பள்ளிகளிலிருந்து வருகை தந்துள்ள ஆசிரியர் பெருமக்களே, மாணாக்கர்களே, அதுபோல பல்வேறு மாற்றுத்திறனாளி நலனுக்காக செயல்பட்டு வரும் சங்கங்களின் பிரதிநிதியாக கலந்து கொண்டுள்ள திரு பர்சில் அவர்களே, திரு மருதநாயகம் அவர்களே, திரு ஜெயராஜ் அவர்களே மற்றும் இங்கு யாருடைய பெயரால் விட்டு போச்சு நினைக்க வேண்டாம், கலந்து கொண்டுள்ள சங்கத்தின் அத்தனை நிர்வாகிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மற்றும் நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள ஆனந்த சேர் அண்ணாச்சி உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் டிசம்பர் 3ஆம் தேதி உலக மாற்றுத்திறனாளி தினம். அன்றைய தினத்தை நம்ம சென்னையிலே வந்து விழாவாக எடுக்கப்பட்டது. இந்த ஆண்டு கொண்டாடப்பட்ட நிகழ்ச்சி எப்படி இருந்ததுன்னா, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லா உள்ளாட்சி அமைப்புகளிலும் நியமன உறுப்பினராக நியமனம் செய்வோம் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அத்துணை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிலும் அதுபோல ஊரக சில மாவட்டங்களில் உள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்புகளிலும் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு பஞ்சாயத்து தலைவராக, அதுபோல ஒன்றிய அமைப்பில் ஒருத்தர், மாவட்ட அமைப்பில் ஒருத்தர் என்றெல்லாம், அதுபோல மாநகராட்சி நகராட்சியில எல்லாம் பதவி ஏற்றுள்ளார்கள். நம்முடைய மாநகராட்சியில் ஆறுமுகம் என்பவர் இன்னைக்கு வந்து நியமன கவுன்சிலராக பதவியேற்றிருக்கிறார். ஆகவே இது வந்து ஒரு எல்லாராலையும் கோரிக்கை வைக்கப்பட்ட, ஆனால் எல்லாரும் நினைச்சாங்க இதை தளபதியார் நிறைவேற்றுவார்னு யாருமே நினைக்கல. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் உடனடியாக இதை கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அறிவித்து இன்னைக்கு எல்லாரும் கவுன்சிலராக பொறுப்பேற்றிருக்காங்க. நியமன கவுன்சிலர் அப்படிங்கும் போது, ஏன்னா தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது வெற்றி பெற்று இருக்கிற மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க. இப்போ நம்முடைய மாநகராட்சியிலே இன்னைக்கு யாரும் அவர்களை நியமிச்சிருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னே ஒரு மாற்றுத்திறனாளி பெண் வந்து கவுன்சிலராக இருக்காங்க. இருந்த போதிலும் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குவது போல கோரிக்கை வைக்கக்கூடிய இடத்தில் இருந்த மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு அவர்களே கோரிக்கையை, அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை, மாற்றுத்திறனாளிகள் என்னென்ன தேவை என்பதை அறிந்தவர்களே செய்யும் போது நிச்சயமாக அவருடைய நிறைய இந்த பிரச்சனை தீர்க்கக்கூடியதாக அமையும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகவே இது ஒரு சிறப்பு வரலாற்று சிறப்புமிக்க அந்த நிகழ்வு எடுத்தது. எல்லாரும் தமிழ்நாடு எல்லாத்துக்கும் முன்னோடியாக இருக்கிறது போல இந்த ஒரு நியமன கவுன்சிலர் மூலமும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நலம் பயக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல் நம்ம பார்த்தீங்கன்னா முந்தையெல்லாம் கலைஞர் இருக்கும்போது தான் இந்த துறை தனித்துறையானது. மாற்றுத்திறனாளி நலத்துறை என்ற துறை 2010ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அப்போ நமக்கு மாவட்ட அளவில் உள்ள அலுவலர் மட்டும்தான் இருந்தாங்க. கடந்த 10 வருஷமா அப்படியே தான் வச்சிருந்தாங்க. அதில் கூடுதலாக எந்த ஒரு மாற்றமோ இல்லை, ஒன்றிய அளவில் தாலுக்கா அளவில் அதிகாரிகள் யாருமே வைக்கல, அப்படியே இருந்தது. மீண்டும் தளபதியார் வந்த பின்பு தளபதியார் பொறுப்பில் மாற்றுத்திறனாளித்துறை இருக்கும்போது இன்னைக்கு வந்து ரைட்ஸ் திட்டம் மூலம் எல்லா கோட்ட அளவில் அதுபோல் ஒன்றிய அளவில் எல்லாம் அது இன்னைக்கு தான் வந்து அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம மாநகராட்சியிலே 14 பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, வீடு வீடாக தெரு தெருவாக போய் மாற்றுத்திறனாளிகள் யாரும் அடையாளம் காணப்படாமல் இருக்கிறார்களா, யாரும் உதவித்தொகை பெறாமல் இருக்கிறாங்களா, யாரும் உதவி உபகரணங்கள் கிடைக்காம இருக்குதா, என்ன தேவைன்ற மாதிரி வீடு வீடாக கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெளி உலகத்திலே வராது. அன்னைக்கு ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க வீட்டில் 3 பிள்ளைங்க மாற்றுத்திறனாளி பிள்ளைங்க. இப்போதான் அவங்க நம்மளுடைய துறையின் மூலம் அந்த மாதாந்திர உதவிக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அவங்க இது மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் தெரியாமல் இருக்கிறவங்களை எல்லாம் வெளிக்கொணரணும், எல்லாரையும் அரசு திட்டம் பயனடையணும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த உத்தரவு போட்டு இன்னைக்கு ரைட்ஸ் அதாவது உரிமைகள் திட்டத்தின் கீழே இந்த திட்டங்கள் இன்னைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதுபோல ஒரு திட்டங்களே முத்தாய்ப்பாக திட்டம்னா நம்முடைய வருவாய்த்துறை மூலம் பட்டா வழங்குறது. மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கெல்லாம் கோவில்பட்டியில் ஒரே இடத்துல மொத்தமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று அனைத்து தரப்பு மாற்றுத்திறனாளிக்கான பட்டா வழங்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி விழா திட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து கலைஞர் கனவு இல்லம் மூலம் வீடு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அவங்களுக்கு நிரந்தர கான்கிரீட் வீடு மாற்றுத்திறனாளி குடும்பத்தினருக்கு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல நம்முடைய ஆட்சித்தலைவர்கிட்ட வர்ற மனுக்கள் எல்லாம் பிரித்தெடுத்து பட்டா வழங்கப்பட்டு கிராமங்களில் கலைஞர் கனவு இல்லம் மூலம் வீடும் கட்டி கொடுக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு பெரிய திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதுபோல நமக்கு வந்து இன்னைக்கு மாதாந்திர உதவித்தொகை வந்து துறையின் மூலம் கேட்கிற எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே வழங்கியாச்சு. அதுபோல வருவாய்த்துறை மூலம் வழங்கப்பட வேண்டியதும் கடந்த ஆண்டு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை நமக்கு மாவட்ட ஆட்சி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தாங்க. இன்னும் நிலுவையில் இருக்கின்ற கோரிக்கை உங்களிடம் இருப்பது நாங்கள் அறிவோம். நிச்சயமாக நம்முடைய முதல்வர் அவர்கள் அதை செய்வார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல நம்முடைய மாவட்டத்தில் 214 பேருக்கு நடமாட முடியாத இருக்கிற அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிற அந்த உதவியாளர்களுக்கும் 1000 ரூபாய் நம்முடைய மாவட்டத்தில் 214 பேருக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த திட்டத்தினுடைய எதுக்காக செய்யறோம்னா, பிள்ளையை நடமாட முடியாதுன்னு அந்த பிள்ளையை தூக்கி சுமக்கிறதுலேருந்து அந்த பிள்ளையை பராமரிக்கிறது எல்லாம் அந்த தாயோ இல்லை யாரோ செய்கிறாங்க, அவங்களுக்கு உதவி கொடுக்கணுன்றதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த துறை பொறுப்பேற்ற போது எல்லாமே நவீன ஒரு உலகத்துக்கு ஏற்றாற் போல கஸ்டமைஸ்டு மோட்டார் சைக்கிள், கஸ்டமைஸ்டு நமக்கு வீல் சேரு, அவர்களுக்கு ஏற்றாற் போல பார்வை மாற்றுத்திறன், காது செவி மாற்றுத்திறன்காரங்களுக்கெல்லாம் நம்ம லேப்டாப் வழங்குறது, இப்படியெல்லாம் திட்டங்களை கொண்டு வந்து நிறைய நவீன கருவிகளை உபகரணங்களை நமக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார் மாற்றுத்திறனாளி நலனுக்காக என்பதை கூறிக்கொண்டு, அதுபோல புதிதாக கட்டப்பட்ட அத்தனை கட்டிடங்களிலும் இன்னைக்கு வந்து சாய்வுதள வசதி இல்லை, லிஃப்ட் ரெண்டு கட்டாயம் இருக்கணும்னு உத்தரவு போட்டு இன்னைக்கு செயல்படுத்தி வருகிறது. இவ்வாறு நம்முடைய தமிழ்நாடுடைய துறையை கையில் வச்சிருக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு ஒதுக்கீடு செய்துள்ள தொகை பார்த்தீங்கன்னா 1852 கோடி போல இருக்குது. ஆனால் ஒன்றிய அளவில் இந்திய அரசு நம்மளை விட 300 கோடி கம்மியாக தான் இந்த துறைக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க மாற்றுத்திறனாளி நலனுக்காக. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே 1400 கோடி 400 கோடின்னா நம்ம வந்து 1800 கோடி, சுமார் 1800 கோடி ஒதுக்கீடு செய்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்தியாவுக்கே ஒதுக்கப்பட்ட தொகையை விட நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள இந்த மாற்றுத்திறனாளி துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு நம்முடைய தலைவர் செய்துள்ளார் என்பதை கூறிக்கொண்டு, தொடர்ச்சியாக உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய ஆலோசனையும் கேட்டு அதற்கேற்றாற்போல திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் உங்களுடைய துறைக்கு கிடைத்திருப்பது பெரிய பாக்கியம். ஏன்னா அவர் பொறுப்பேற்கும் போது 600 கோடி, இன்னைக்கு 1800 கோடியாக தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதை கூறிக்கொண்டு, அத்துணை பேரும் தன்னம்பிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். நிச்சயமாக ஏதாவது ஒரு தொழில் செய்தோ அல்லது ஏதாவது ஒரு உதவி வாங்கி சிறு சிறு தொழில் செய்து கூட நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்ள முன்வர வேண்டும். அதற்கு மானிய கடன் இந்த அரசு வழங்குகிறது என்று கூறிக்கொண்டு, இன்னைக்கு 53 லட்சம் மதிப்பீட்டிலான பல்வேறு உபகரணங்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படும் உபகரணங்களை இங்கு கலந்து கொண்டுள்ள பயனாளர்களுக்கு வழங்குவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறிக்கொண்டு, உங்களிடம் அத்துணை பேருக்கும் உலக மாற்றுத்திறனாளிகளின் தின விழா வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனவளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளி. செல்வி பால அவந்திகா. செல்வி பால அவந்திகா, விப்னா.